என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதியை கைது செய்ய வலியுறுத்தி மதுரையில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையின் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்பில் வழக்கறிஞர் வில்லவன் கோதை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் வழக்கறிஞர் பார்வேந்தன், வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்த போலி வழக்கறிஞர், போலி வழக்கறிஞர் அவருக்கு ஆதரவாக உங்களுக்காக போராடிய, நாடாளுமன்றத்தில் வாதாடிய உங்கள் சங்க உறுப்பினர், மதுரை சங்க உறுப்பினர், சென்னை சங்க உறுப்பினர், வழக்கறிஞர், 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 எழுச்சி தமிழருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றலாமா? வெட்கம் இல்லையா? அவமானம் இல்லையா? வெட்கம் இல்லையா? அவமானம் இல்லையா?
உயர்நீதிமன்றத்துடைய உச்சநீதிமன்றம், நம்முடைய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி மரியாதைக்குரிய கவாய் அவர்கள் மீது செருப்பு வீசிய கிஷோர் என்ற வழக்கறிஞரை, ராகேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞரை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் thirumavalavan அவர்கள் மீது RSS தூண்டிவிட்டு, குறிப்பாக அண்ணாமலை இந்த நாடகத்தை நடத்தி சாதிய ரீதியாக வழக்கறிஞர் மக்களை பிரிக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு சித்தாந்த ரீதியாக இந்தியாவில் போராடுகின்ற இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு தலித் தலைவர் பொதுவழி தலைவராக மாறி அனைத்து சமூகத்தின் தலைவராக இன்றைக்கு உருவெடுத்து வருகிறார். இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திட்டமிட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள் ஒரு வழக்கறிஞர் மூலமாக. அவர் வழக்கறிஞராக இல்லை, 2 ஆண்டுகள் தடை செய்யப்பட்டவர். ஆனால் அவருக்காக வழக்கறிஞர்கள் போராடுவோம் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. வழக்கறிஞர்கள் சங்கம் தவறான பாதைக்கு செல்வதாக நான் கருதுகின்றேன். இணைத் தலைவராக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பாலு அவர்கள் திசை திருப்புகிறார். வழக்கறிஞர் பார் கவுன்சில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இங்கே சிறுத்தைகளும் சிங்கங்களும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமூகமும் ஓரணியில் thiruma பின்னாடி திரளுவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் பார் கவுன்சிலை கைப்பற்ற வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு வழக்கறிஞரை பிரித்தாளும் சூழ்ச்சியிலே ஈடுபட்டிருக்கிறார். ஆகவே வழக்கறிஞர் சங்கம் இன்றைய தினம் கைக்கூலிகளாக சிலர் மாறியிருக்கலாம். உண்மையான சமத்துவ வழக்கறிஞர்கள் ஓரணியில் திரண்டிருக்கிறோம். thiruma அவர்கள் மீது உள்நோக்கத்தோடு செயல்பட்ட அந்த வழக்கறிஞர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன், பொதுச் செயலாளர், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் சமத்துவ வழக்கறிஞரின் சார்பாகவும் இன்றைய தினம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் உயர்நீதிமன்ற வாயிலிலே நடந்து கொண்டிருக்கிறது. கொட்டும் மழையும் பாராமல் ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் இங்கு திரண்டு அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது திட்டமிட்ட சதியாக அண்ணாமலையின் தூண்டுதலாக RSS மற்றும் சங்கியின் தூண்டுதலாக தலைவர் எழுச்சி தமிழர் எங்களது மதுரை வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ஆயுள் கால உறுப்பினர் வழக்கறிஞர்களுக்காகவே போராடி ஏறத்தாழ 13 வழக்கறிஞர்களை பணி நீக்கம் செய்தும் 41 வழக்கறிஞர்களை இடைநீக்கம் செய்த போது வந்து குரல் கொடுத்த ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் உயர்நீதிமன்றத்திலே எழுச்சி தமிழர் ஒருவர் தான். ஆனால் அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இன்று ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் கூடி ஒவ்வொரு பார் அசோசியேஷன் ஒவ்வொருடைய வழக்கறிஞர் சங்கத்தையும் தூண்டிவிட்டு இது ஜாதிய ரீதியாக மோதலை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இதற்கெல்லாம் நாம் ஜனநாயக சக்தியாக திரள வேண்டும். வழக்கறிஞர்கள் எல்லாம் ஒரே ஜாதி ஒரே குலம் என்ற அடிப்படையில் நாம் ஒன்று கொண்டு எழுச்சி தமிழர் அவர்கள் பல போராட்டங்களை வழக்கறிஞருக்காக நிறைவேற்றினார். ஜந்தர் மந்திரிலே 3 சட்டங்கள் CRP, evidence, IPC முதலிய சட்டத்தினுடைய திருத்தங்களை மாற்ற கோரி மிகப்பெரிய அளவிலே டெல்லியிலே போராட்டம் செய்தார். இப்படி வழக்கறிஞர்களுக்காகவே போராடக்கூடிய அந்த நல்ல தலைவர், ஒப்பற்ற தலைவரை இன்று மாசு கற்பிக்கும் வண்ணமாக ஏதோ ஒரு தெருவிலே ஒரு சண்டையை இழுத்துவிட்டு அந்த சண்டைக்கு இவர்தான் காரணம், கட்சிக்காரர்கள் தான் காரணம் என்ற வகையிலே அதை மிகப்பெரிய அளவிலே பெரிதுபடுத்தி ஊதி பெரிதுபடுத்துகிறார்கள். அதை வழக்கறிஞர் சமூகம், ஜனநாயகத்தை காக்கக்கூடிய சமூகம் கண்டிக்கும் கண்டிக்கும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.